வணக்கம். மாணிக்க வாசகர் அருளியிருக்கிற திருப்பள்ளியெழுச்சி ஆறாவது பாடல். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் வளரும் மைப்புரு கண்ணியர் மானிடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்பிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே இப்பெருப்பரத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார். வீட்டிலே இருந்து, இந்த உடம்பு என்கிற வீட்டிலே இருந்து பல அடியவர்கள் பந்தனை வந்து அறுத்தார். பாசம் பந்தம் என்கிற பிணைப்புகளை அறுத்தார்கள். அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுறது இல்லை, துறவி ஆயிடுறது இல்லை. தாமரை இலை தண்ணீர் குழந்தைகளுக்கு, அதாவது நம்முடைய மகனுக்கும் மகளுக்குமான கடமையை செய்து விடுவது. அதே சமயத்தில் அதில் வருகிற துன்பத்திற்காக அழுது புலம்பி நிலை குலைந்து விடுகிற மாதிரி ஆகாமல் கம்பீரமாக நிமிர்வாக அதை எதிர்கொள்ளுவது. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார். பாச பந்தத்தை அறுத்தவர்கள், உண்மையை உணர்ந்தவர்கள். அது என்ன உண்மை? இந்த வாழ்க்கையில நிலையாமை, நேற்றிருந்தார் இன்று இல்லை என்கிற பெருமை படைத்தது இந்த உலகம். ஆம் அப்படின்னு திருக்குறளே சொல்றார். எனவே பாச பந்தத்தை அறுத்தர்றது அப்படின்னா பையன் எப்படியோ போயிட்டு போறான், பொண்ணு எப்படியோ போயிட்டு போறதுன்னு விட்டுறதா, அவங்களுக்கு காசு பணம் சேர்த்து தராம விட்டுறதா, அவங்களுக்காக சம்பாதிக்காம விட்டுறதா? கிடையாது. கடமையை செய்வது. அதே சமயத்தில் எதிர்பாராத சிக்கல்கள், வம்புகள், வழக்குகள் வருகிற பொழுது அழுது புலம்புறது. பல பேர் பார்த்துருக்கோம். ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு அப்படி ஆயிடுச்சு, உன்னை கும்பிட்டனே இப்படி ஆயிடுச்சு. ஒருத்தர் சிவன் கிட்ட போய் கேட்டாராம், ஐயோ என் பேரனுக்கு கை ஒடிஞ்சிருச்சு, கையை ரெண்டு கையும் ரெண்டு காலும் ஒடிய வேண்டியதை சிவபெருமான் காப்பாற்றி ஒரு கையோட ஒடிச்சு வச்சதாக சிவபெருமானுக்கு தெரியும். ஆனால் அந்த புலம்புகிறவர்களுக்கு அது தெரியாது. இதை விட மோசமாக இருந்திருக்கும். ஆனால் அதை தடுத்தது சிவன். இந்த அளவோடு நஷ்டம் முடிந்ததே, இந்த அளவோடு இழப்பு முடிந்ததே என்கிற தெளிவு நமக்கு வருவதில்லை. நம்ம உடனே என்னங்கிறோம், நாங்கள் ரெகுலராக சிவன் கோயில் போகிறோம், எனக்கு போய் இப்படி ஆயிடுச்சு. அப்படியாக அல்லாமல் ரெகுலராக போனதுனால தான் இந்த அளவோடு நின்றுச்சு, இல்லைன்னா என்ன மோசமாக போயிருக்கோம் என்று நினைப்பது தான் பக்தி என்கிறார்கள். அதை தான் பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானிடத்தியல்பின் வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா, பராசக்தியினுடைய கணவனே. பெண்களைப் போல உணர்வு பூர்வமான பக்தி. டக்குன்னு யாருக்கு கண்ணீர் வரும்? பெண்ணுக்கு தான் வரும். அவங்க ரொம்ப எமோஷனல். ஆணுக்கு அவ்வளோ சீக்கிரம் கண்ணீர் வந்துடாது. அப்படி அணங்கின் மணவாளா மைப்புரு கண்ணியர் மானிடத்து இயல்பின். மனிதர்களுக்கு இயல்பு என்ன? உணர்ச்சி வசப்படுவது. அப்படி அடியவர்கள் கூட பெண் மாதிரி, பெண் பக்தர்கள் மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு உன்னை வணங்குகிறார்கள். ஏனென்றால் அந்த இடத்தில் அறிவை மீறி உணர்வு செயல்படுகிறது. அதனால தான் செப்பிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அந்த ஊருடைய சிறப்பு தாமரை பூக்கள், குளத்துல நல்ல வயல், வளமான வயல். அப்ப அதாவது உணவு, உடை, உறையுள் இது மூணு இருந்துச்சுன்னா மனுஷனுக்கு நிம்மதி. உணவு, உடை, வீடு, தங்குற இடம். எங்கே இதெல்லாம் நிறைய இருக்கோ அங்கே தான் கலைகள் வளருங்கிற. அந்த காலத்தில் திருவையாறுல ஏன் வந்து சங்கீத மும்மூர்த்திகள் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? தியாகராஜர் எங்கே இருந்தார்? தஞ்சாவூர் காவிரி ஆத்தங்கரையில். ஏன்? ஆத்தங்கரை நல்ல விளைச்சல் உள்ள வயல், நல்ல சாப்பாடு, தங்குற இடம் வசதி, அப்புறம் என்ன எல்லாம் இருந்துட்டா மனசு நிம்மதியாக இருக்காது. வேற எதையாவது தேடும். ஒன்று நெகட்டிவாக போயிடும் அல்லது பாசிட்டிவாக போயிடும். பாசிட்டிவ் போனால் பாசிட்டிவாக போகிறது தான் கலையை தேடுதல், இசை, இலக்கியம், கவிதை, பாட்டு, இதெல்லாம். அப்படி வளமான ஊர் திருப்பெருந்துறை. திருப்பெருந்துறைங்கிறது எங்கே இருக்குன்னு சொன்னோம், அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கு. திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் உரியும். அது என்ன பிறப்பறுத்தல்? இனிமேல் பிறவாமல் இருப்பதா? அது நமக்கு தெரியாது இல்லை. நமக்கு அடுத்த பிறவியில முந்தைய பிறவி பற்றி தெரியுமா? தெரியாது. அப்புறம் ஏன் பிறப்பறுப்பதுன்னா என்ன? இந்த பிறப்பின் தொடர்புடைய பந்த பாசங்கள். அது என்ன பந்த பாசம்? பாசம்ங்கிறது என்ன? அது குளத்தில் இருந்தாலும் மனசுல இருந்தாலும் வழுக்கும், வழுக்கி விட்டுரும். அதனால தானே எத்தனை அப்பாக்கள் அறம் மீறுகிறார்கள். நம்ம பையன் நல்லா இருக்கணும், நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எத்தனை பேர் தர்மத்தை நியாயத்தை மீறுகிறார்கள் என்பதை நம்ம வாழ்க்கையில பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்ன? அடிப்படை பாசம், அளவுக்கு மீறிய கண்மூடித்தனமான பாசம். அதை அறுக்க வேண்டும் சிவபெருமான். அதை அறுத்துட்டா பரவாயில்லையே, இல்லைன்னா நம்மளே பார்க்குறோமே, வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும் நினச்சி அத்தனை லட்சத்தை கொடுத்தோம், ஏமாத்திட்டு போயிட்டாங்க. கொடுத்தது தப்பு இல்லையா? கொடுக்கலாமா? கொடுத்தா தாங்க நடக்குது அப்படிங்கிறது அது ஒரு விவாதம். அப்படி கொடுத்து வாங்கணுமா? அது ஒரு விவாதம். அடிப்படை என்ன? என் பையன் நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கணும், என் கண் மூடுறதுக்குள்ள அந்த பாசம்தான் அறத்தை மீற வைக்கிறது, தர்மத்தை நியாயத்தை முறிக்க வைக்கிறது. அந்த பாசத்தை அறுப்பதுதான் சிவபெருமானுடைய அற்புதமான வேலை. அதை தான் எனக்கு செஞ்சு கொடுன்னு கேட்குறாங்க மாணிக்க வாசகர். இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் உரியும். அதை அறுத்துரு. பொன்னாசை, மண்ணாசை இல்லையா, பெண்ணாசை. ஆசைனா அதீத விருப்பம், ஓவர் டிசையர். ஆமாம், 10 கல்யாணம் பண்ணிக்கணும், என்னோட கொள்ளு பேரன் வரைக்கும் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும், இப்படி எத்தனை ஆசைகள். அதுதான் பிறப்பை அறுப்பது.
பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார். இந்த பரந்த வீடு, அது என்னது பரந்த வீடு? உடம்புங்கிற வீடு. அதுல எல்லா இடத்திலும் சிவபெருமானுடைய கருணை இருந்தால் பந்தனை வந்து அறுத்தார். நம்ம பார்க்கிறோமே, செய்தித்தாளில் பார்க்கறது அடிப்படை என்ன? பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை, அவ்வளோதானே. சொல்லலாம், பணத்தை அங்கே சாப்பிட முடியும், பணமா முக்கியம், பணம் தாங்க முக்கியம். பணம் இருந்துட்டா வாழ்க்கை சொர்க்கமாயிடாது. ஆனால் பணம் இல்லைன்னா வாழ்க்கை நரகமாயிடும் இல்லை. எனவே அது நரகமாகாமல் இருப்பதற்கு அளவிற்கு பணம் சேர்க்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தரும் நம்மகிட்ட ஒரு பேங்க் இருக்கணுங்க. அந்த மாதிரியாக இல்லாமல் மைப்புரு கண்ணியர் மானிடத்தியல்பின் வணங்குகின்றார். மனுஷனுக்கு இயல்பா எப்படி கும்பிடுறது, பூ வாங்கி கொடுக்கறது, ரிக் வேதம், யஜுர் வேதம், அதர்வண வேதம், சாம வேதம் எல்லாம் தெரியாது எங்களுக்கு. சாதாரணமாக மனுஷங்க எப்படி கும்பிடுவாங்களோ அப்படிதான் நாங்கள் கும்பிடுறோம். அதுக்காக எங்களை சாதாரணமாக நினைச்சு ஒதுக்கிறாதே. நீ இரக்கம் உள்ளவன், கருணை உள்ளவன். மைப்புரு கண்ணியர் எங்களோட வீட்டு பெண்கள் இயல்பா எங்களுக்கு தெரிஞ்சு கும்பிடுறது இப்படிதான் கும்பிடுவோம். பூ வாங்கிட்டு வந்து கொடுப்போம், விபூதி கொடுப்பாங்க, காணிக்கை போடுவோம், இவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். உன்னுடைய தத்துவ ரீதியிலான உன்னை பற்றிய பார்வைகள் எங்களுக்கு கிடையாது, தெரியாது. சிவ ஞான போதம் தெரியாது, சிவ சூஷ்மம், சிவ ரகசியம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் முன்னாடி வந்து நிற்போம், பாட்டு பாடுவோம், கும்பிடுவோம். ஆனால் எங்களுக்கு கருணை செய்ய வேண்டும். பெரும் பெரும் முனிவர்களுக்கு, பெரும் பெரும் அடியவர்களுக்கு நீ எப்படியெல்லாம் கருணை காட்டி அவர்களுக்கு இந்த பூமியில் மோட்சத்தை, அதாவது நிம்மதியை தந்தாயோ அதே மாதிரி எங்களுக்கும் தர வேண்டும். நாங்கள் சராசரி மானுடர்கள், எங்க மேல கோச்சுக்காத, எங்களுக்கு தெரியாது. அதான் இந்த பாட்டு சொல்லுது. இப்ப வந்த பாசச்சேற்றில் வந்து வீழ்ந்த தேகம் எந்த கங்கை ஆற்றில் இந்த அழுக்கு போகும்பாரு வாலி. அம்மை என்றும் அப்பன் என்றும் ஆணும் பெண்ணும் கொட்டி வைத்து குப்பையாக போகும் உடம்பு இது பித்தன் என்றும் சித்தன் என்றும் அத்தன் என்றும் ஆவது என்ன சக்கையாக போகும் கரும்பு என்று உடம்பை பற்றி சொல்லுவார். குணா படத்துல வருகிற பாட்டு கவிஞர் வாலி எழுதியது. அந்த மாதிரி பந்த வாச சேற்றில் வந்து வீழ்ந்த தேகம், அதனால இதை மாற்ற வேண்டும். யாருக்கு? எல்லோருக்குமே. குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா பல பேருக்கு மயக்கம் வந்துடுது. ஒரு சாதாரண காய்ச்சல் 4 நாளில் சரியாக போயிடும். மருத்துவர்கிட்ட போய் மருத்துவரை போட்டு புழிவாங்க, அது ஏன் இப்படியாச்சு, இது ஏன் அப்படியாச்சு, ஆ ஊ. நம்ம தனியாக போய் மருத்துவர்கிட்ட கேட்டோம்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு வைரல் ஃபீவருங்க, 4 நாளில் சரியாயிடுங்க, அது எப்பவுமே கொஞ்சம் ஹைப்பராக ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறார் மருத்துவர். அந்த மருத்துவர் தன்னோட குழந்தைக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா ஹைப்பராக தான் ரியாக்ட் பண்ணுறார். இப்படி எல்லாம் இல்லாமல் பந்தபாச கட்டுக்கள் அருந்து விழுவதற்கும் உடைவதற்கும் சிவபெருமானை பிரார்த்தனை செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.